நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Trading Master YouTube channel. நான் உங்கள் ராமன், குவைத்திலேருந்து பிகினர்ஸ்க்காக INTRADAY பண்ணக்கூடிய நண்பர்களுக்காக நான் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலை பார்க்குற புது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் நான் வந்து டிபி ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து நான் மாற்றிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பியர் அண்டு புல்லோட சிம்பிள் இருக்கும், இந்த ரிப்பன் சிம்பிள் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து மாற்றிருக்கேன், என்னோடய பிக்சரை வச்சுருக்கேன். ஸோ நிறைய வியூஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்றதுனால ஸோ என்னோடய பிக்சரை நான் நேரடியாக வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குற நண்பர்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் இருக்க லிங்கை பயன்படுத்தி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா லைவ் மார்க்கெட் அப்டேட் தந்துட்டுருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து நான் வந்து குரூப்போட அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ மாற்றிருக்கேன் டெலிகிராம் குரூப்பில். அதுலேயும் என்னோடய பிக்சர் தான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் நீங்கள் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் ஒரே பிக்சரை வச்சுருக்கேன். ஓகே கைஸ், யாரும் எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இது நான் தான் நான் தான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ வாங்க நாளைக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இது என்எஸ்சி வெப்சைட்டு, நம்ம NIFTY டெரிவேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் அதோட எக்ஸ்பைரி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு அறநூற்றி முப்பத்தொன்று. ஸோ புட் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு தந்திருக்காங்க இருபத்தி நாலு அறநூறு புட்டு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு எழுநூறு காலு, அறநூறு காலு, இருபத்தி அஞ்சாயிரம் காலு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு ஐநூறு புட்டு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்நூறு கால் ஆப்ஷன், இருபத்தி நாலு தொள்ளாயிரம் call option. So market வந்து நாளைக்கு வந்து இந்த இருபத்தி நாலு அறநூறு அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இந்த லெவல்ஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த அதோட ப்ரீமியம் க்ளோசிங் ப்ரைஸ் என்னன்றதை பார்த்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ இருபத்தி நாலு அறநூறு அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த அப்சைட் லெவல்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சிடும். இருபத்தி நாலு அறநூற்றி முப்பத்தி நாலு, அறநூற்றி நாற்பத்தி மூணு, அறநூற்றி எழுபது, எழுநூறு, எழுநூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தொம்போது, எழுநூற்றி எழுபத்தி நாலு, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எட்நூறு, இருபத்தி நாலு எண்ணூற்றி எண்பத்தெட்டு. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரீம் புல்லிஸில் இருபத்தி நாலு எண்ணூற்றி எண்பத்தெட்டு அப்படின்றது தந்திருக்கேன். அதே மாதிரி மார்க்கெட் இருபத்தி நாலு அறநூறு அடிப்படையில் புட் ஆப்ஷன் சைடில் மார்க்கெட் கீழே போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன் சைட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் சைட் சப்போர்ட் லெவல்ஸு இருபத்தி நாலு ஐநூ ஐநூறு, ஐநூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி முப்பத்தஞ்சு, ஐநூற்றி எட்டு, ஐநூறு. ஸோ இந்த ஐநூறு லெவல் பிஎஸ்ஐ லெவலு இங்கே வரும்போது மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்ஸில் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ சப்போர்ட் எடுத்து மேலே போக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அது முடியலை, அது ஃபெயில் ஆனால் மட்டும்தான் ஃபர்தராக மேற்கொண்டு கீழே இருபத்தி நாலு நானூற்றி தொண்ணூத்தொன்று, இருபத்தி நாலு நானூற்றி எண்பத்தி ஆறு, இருபத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தாறு, இருபத்தி நாலு நானூற்றி நாற்பத்தொம்போது, எக்ஸ்ட்ரீம் பேரஸில் இருபத்தி நாலு முந்நூற்றி பன்னெண்டு வரையும் போக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஸோ மேலேயே கீழேயோ பிரேக் பண்ணும்போது இந்த லெவல் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் கைஸ்.
அதே மாதிரி நம்ம சேனலில் தரக்கூடிய இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பேஸ்டு லெவல்ஸு. ஸோ இதுதான் நம்ம சேனலோட ஒரு ஸ்பெஷாலிட்டி, சரிங்களா? ஸோ இந்த லெவல் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா NIFTY ஓட INTRADAY லெவல். ஸோ இருபத்தி நாலு நானூறு, அதோட B S L entry level one thirty eight points. நீங்கள் இங்கே எப்போ மார்க்கெட் வந்து ஒன் தேர்ட்டி எயிட்டில் இருக்கான் அப்படின்னா, சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் கால் சைடில் போகிறான் அப்படின்னா, ஸோ இந்த ஒன் தேர்ட்டி எயிட் லெவலில் இருக்கும்போதே நீங்கள் இப்போ சப்போஸ் ஒன் டுவெண்ட்டியில் முடிஞ்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி நாலு நானூறு ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ முடிஞ்சிருக்கான் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒன் தேர்ட்டி எயிட்டை கிராஸ் பண்ண லிமிட் ஆர்டர் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் எயிட்டி எயிட்டில் நீங்கள் எக்ஸிட் ஆகலாம் தேவைன்னா. இந்த ஷார்ட்டாக உங்களுக்கு ஒரு சிம்பிளாக வந்து இங்கே சப்போர்ட் எடுத்தாங்கன்னா ஸ்டாப் லாஸில் என்ட்ரி சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னா அதுக்கப்புறம் நேராக பிஇபியில் தான் போய்ட்டு ரிஜெக்ஷன் எடுப்பான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருபத்தி நாலு அறநூறு. ஸோ இதை நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான இம்பேக்ட் ஜோனாக இருக்கும் அது இருபத்தி நாலு அறநூறு கால் ஆர் புட்டு. ஸோ ரெண்டுத்துக்குமே கால் சைட் புட் சைடு ரெண்டுத்துக்குமே entry point hundred S L entry. So break even point வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர், சரிங்களா? யார் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை தக்க வைக்கிறாங்களோ அந்த சைடில் ஃபர்தராக மார்க்கெட் வந்து மூவ் பண்ணுவாங்க. மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஸோ அப் டு இந்த டூ டென் வரையும் போயிட்டு ப்ளஸ் அதுக்கு மேலேயும் போக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? எக்ஸ்ட்ரீம் புல்லிஸில் இதோட சப்போர்ட் லெவல் என்ன அப்படின்றத இங்கே தந்திருக்கேன். அப் டு நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் அதோட சப்போர்ட் லெவல், சரிங்களா? ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு வரைக்கும் தந்திருக்கேன். இருபத்தி நாலு நானூறுலேருந்து மார்க்கெட் கால் சைடில் போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மணியில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு நானூறு ஐநூறு அடுத்த மணி அறநூறு, சரிங்களா? ஸோ இதுவே வந்து புட் ஆப்ஷனில் மார்க்கெட் போகிறோம் அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு இந்த மணி, எழுநூறு இந்த மணி, அடுத்த மணி பார்த்தீங்கன்னா அறநூறு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த சைடு மார்க்கெட் மூவ் பண்ணுறானோ அதுக்கேற்ற மாதிரி கால் சைடாக புட் சைடாக அப்படின்றத இந்த வேல்யூவை யார் சஸ்டெயின் பண்ணுறாங்களோ அந்த வேல்யூவை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பேங்க் NIFTY க்கான லெவலும் நான் தந்திருக்கேன். ஐம்பத்தஞ்சு நூறு அப்படின்றது நாளைக்கு ஒரு இம்பேக்ட் லெவலாக இருக்கும். ஸோ அது எய்தர் கால் சைடாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக, சரிங்களா? ஸோ சப்போஸ் இல்லை பெரிய கேப் டவுன் ஆகி வரான் அப்படின்னா அது வந்து புட் ஆப்ஷன் சைடில் மார்க்கெட்டை கொண்டு போயிடும். ஸோ அப்போ அது ஐம்பத்தஞ்சு நூறு வந்து ஒரு இம்பேக்டாக இருக்கும். ஸோ அது மெயினாக வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த பிஇபி லெவல் என்ட்ரி ப்ரைஸை யார் தக்க வைக்கிறாங்களோ ஸோ அந்த சைடில் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு இம்பேக்ட் தருவாங்க. மார்க்கெட் ஐம்பத்தஞ்சு முந்நூறில் முடிஞ்சிருக்காங்க. ஒன் செகண்ட், ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தொன்று முடிஞ்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஐம்பத்தஞ்சு முந்நூறு. ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ அந்த முந்நூறுக்கு அப்புறம் முந்நூறு காலார் புட்டு யார் வந்து இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்போதுன்ற லெவலை தக்க வைக்கிறாங்களோ அதை ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து அப் சைடில் இந்த பக்கம் போவாங்க, சரிங்களா? ஸோ அப் டு இந்த லெவல் வரையும் அறநூறு அறநூற்றி எழுபத்தேழு வரையும் போவாங்க. அது எய்தர் காலார் புட்டுன்றதை நாளைக்கு மார்க்கெட் ஓப்பனை வச்சு டிசைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த முந்நூறு பிரேக் ஈவன் பாயிண்ட் லெவலில் யார் சஸ்டெயின் பண்ணுறாங்களோ, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கவனித்து பாருங்கள். சஸ்டெயின் பண்ணக்கூடியவங்க தான் மார்க்கெட்டை வந்து ஃபர்தராக கொண்டு போவாங்க, சரிங்களா நண்பர்களே?
ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம சேனலில் ஃபிபோனாச்சி லெவல் வந்து நம்ம வந்து முக்கியமாக பார்ப்போம். ப்ரைஸ் ஆக்ஷனும் ஃபிபோனாச்சியும் கம்பைன் பண்ணி ஸோ நான் இந்த சார்ட் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் சார்ட் வச்சுருக்கேன். கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு க கப் அண்ட் ஹோல்டர் மாதிரி இந்த இடத்துல வந்து தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட பாருங்கள். ஸோ ஸோ கப்போட ஹேண்டில் மாதிரி இருக்குங்களா? இதுலேருந்து அப்படியே வந்துட்டு கப்பு தலைகீழ கவுத்து போட்ட மாதிரி இந்த இடத்துல கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து க கப் அண்ட் சாஸ் மாடலில் வரான் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல எக்ஸ்ட்ரீம் பேரிஸாக கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஹைட் என்ன லெவலோ, இங்கே கீழேருந்து இந்த கப்போட இந்த டாப் வரைக்கும் மேலே வந்து வரதுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கோ ஒன் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ். இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நாளைக்கு வந்து சப்போஸ் அவன் மேலே பிரேக் பண்ணுறானா கீழே பிரேக் பண்ணுறானா அப்படின்றத ஸோ நம்ம இப்போ வெயிட் பண்ணி கரெக்டாக மார்க்கெட்டை இதை பிரேக் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கணும். ஸோ இது வந்து ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு நான் வரைஞ்சேன். சரிங்களா? அதை ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து இந்த ஹை வர்றதுக்கு இருபத்தி நாலு அறநூற்றி எழுபது. சரிங்களா? லாஸ்ட்டு தேர்ட்டீன்த் அன்னைக்கு, ஸோ இந்த தேர்ட்டீன்த் அண்ட் ஃபோர்டீன்த்தில் நடந்த சம்பவம் தான். ஸோ அப் டு ஹை வந்து ஃபோர்டீன்த் அன்னைக்கு இவ்வளோ தான் வந்தான். சரிங்களா? அறுநூற்றி எழுபத்தி மூணு. ஸோ கீழேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து அறுநூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் ஹை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு. இந்த நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட்டை சப்போஸ் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இந்த ஐநூற்றி தொண்ணூறு அப்படின்ற இருபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூறு அப்படின்ற இந்த சப்போர்ட் ஜோனை பிரேக் பண்ணி கீழே வரும்போது நீங்கள் வந்து புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கலாம். அதே மாதிரி பிரேக் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து ட்ரேட் எடுங்க. ரீடெஸ்ட் பண்ணி கீழே வரும்போது எடுங்க. கீழே இருக்க இந்த மெரூன் லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு சப்போர்ட் ஜோன் தான். அதனால் ஸ்ட்ராங்காக ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பிரேக் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் எல்லாமே ரீடெஸ்ட் பண்ண அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தஞ்சு, இருபத்தி நாலு ஐநூறு, இருபத்தி நாலு ஐநூறு பிரேக் பண்ணி கீழே வரான் அப்படின்னா ஃபர்தராக அவனால் பிரேக் பண்ணி மேலே போக முடியல. பிரேக் பண்ணி கீழே வந்துட்டு ரீடெஸ்ட் பண்ணி திரும்ப விழுகும்போது அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரீம் பிஆர்எஸில் கீழே வந்து இந்த லெவல்ஸ் எல்லாமே ரீடெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப் டு இருபத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி மூணு, இருபத்தி நாலு நானூற்றி முப்பத்தேழு, நானூற்றி பதினெட்டு, நானூற்றி ஆறு. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு எக்ஸ்ட்ரீம் பிஆர்எஸில் அந்த லெவலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் வந்து இந்த கப்பன் சாசர் வந்து இந்த பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகி இது ஃபெயில் ஆகிட்டு கீழே சப்போர்ட்லேருந்து மேலேயே போகிறான்னு வச்சுக்கோங்க. கீழே வர முடியல, இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ண முடியல அப்படின்னா மேலே வந்து இதே இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸை மேலே கொண்டு போயிடுவோம். சரிங்களா? அதாவது இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, கடந்த வியாழக்கிழமையோட ஹை அறுநூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி எழுபது அப்படின்ற அந்த அறுநூற்றி எழுபதை பிரேக் பண்ணி மேலே போகும்போது அறுநூற்றி எண்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டும் எண்பது எண்பத்தாறு இந்த இந்த லெவலை பிரேக் பண்ணி மேலே போனால் மட்டும் எண்பதுன்னு போட்டேன்னா ஓகே எண்பத்தி ஆறு. ஓகே கைஸ், இந்த எண்பத்தி ஆறு பிரேக் பண்ணி மேலே போகிறோம் அப்படின்னா ஏழ்நூறு ஒரு டார்கெட்டு, ஏழ்நூறு எழுநூற்றி ரெண்டு, அதுக்கு மேலே எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி முப்பத்தி நாலும் முப்பத்தேழும் ஒரு ரிவர்சல் ஏரியா. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள். இந்த இடத்துலேருந்து டபக்குன்னு கீழே விழுவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதை பிரேக் பண்ணி எழுநூற்றி முப்பத்தேழு பிரேக் பண்ணதுக்கப்புறம் மேலே எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, எழுநூற்றி எழுபத்தொன்று, எழுநூற்றி எண்பத்தி நாலு, அதுக்கு மேலே எட்நூறு, சரிங்களா? எட்நூற்றி முப்பத்தஞ்சு எக்ஸ்ட்ரீம் புள்ளிஸில் எட்நூற்றி நாற்பத்தொம்போது, எட்நூற்றி ஐம்பத்தாறு, எண்ணூற்றி எண்பத்தி மூணு, ஸோ எண்ணூற்றி எண்பத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போது, சரிங்களா? ஸோ அப் டு இது வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் புல்லிஸ் லெவலு. பட் எல்லாமே ரிஜெக்ஷன் ஜோனும் இருக்குது அப் சைடெலாம் பார்த்துக்கோங்க. பிஎஸ்ஐ லெவல் வரும்போதெல்லாம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். இருபத்தி நாலு எட்நூறு மேஜராக ஒரு ரிஜெக்ஷன் ஜோன், சரிங்களா? ஸோ இதை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, பார்த்து கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். இந்த லெவல்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பிஃபோராகவே நான் வந்து அப்டேட் பண்ணிவிடுவேன் கைஸ். ஸோ நம்ம குரூப்பில் வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டில் போஸ்ட் மார்க்கெட்லேயும் நம்ம டார்கெட் எல்லாமே எவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் நான் வந்து நிறைய வீடியோஸில் போட்டுட்ருக்கேன். பார்க்காதவங்க ஒவ்வொரு சார்ட்டில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றத பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் மார்க்கெட்டில் போட்டதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும் guys. So okay guys, thanks for வாட்சிங் Tamil Trading Master YouTube channel. So என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. See you guys, see you tomorrow. Good luck.